பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1/1/2000க்கு பிறகு வழங்கிய பட்டாக்களை ரத்து செய்து, அதாவது நீர்நிலைகளில் வழங்கக்கூடிய பட்டாக்களை ரத்து செய்து நீர்நிலைகளை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அது சம்மந்தமான அறிக்கை வந்து நீங்கள் சப்மிட் பண்ண சொல்லிவிட்டு மதுரை ஹைகோர்ட் வந்து மணிபாரதி அப்படிங்கிறவர் வந்து தாக்கல் பண்ண வழக்கில் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அது குறித்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வழக்கு மீண்டும் வந்து விசாரணைக்கு வரும்போது ஸோ ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வெளியிடுவோம் மீண்டும் ஒரு வீடியோவாக அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ தற்போது வந்து வீடியோ வந்து வெளியிட வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மறுபடியும் வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அதில் என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/1/2000க்கு பிறகு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்து நீர்நிலைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை கூறியிருக்கிறது. மதுரை கண்மாய் கரையில் பாலம் அமைப்பதற்கான தடையையும் கூட தற்போது உயர்நீதிமன்றம் நீக்கியிருக்கிறது. மதுரை புதுக்காளியம்மாப்பட்டியை சேர்ந்த மணிபாரதி ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் மதுரை வண்டியூர் கண்மாய் கரையிலிருந்து சுமார் 2.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 159.28 கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெறுகிறது. இதனால் எதிர்காலத்தில் வண்டியூர் கம்மாயில் தண்ணீர் தேக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதே போல் தென்கால் கம்மாயிலையும் விளாச்சேரி மெயின் ரோட்டிலிருந்து மதுரை திருமங்கலம் பிரதான சாலை வரை 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு 2 வழி சாலை அமைக்கப்படுகின்றன. எனவே வண்டியூர் கண்மாயில் மேம்பாலம் அமைக்கவும் தென்கம்மாய் கரையில் சாலை அமைக்கவும் தடை விதிக்க வேண்டும் சொல்லி இந்த கண்மாய்களை மீண்டும் பழைய நிலைக்கே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட ஹைகோர்ட்டில் வந்து மணிபாரதி வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தார். இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த நீதிபதி GR Swaminathan கண்மாய் பகுதிகளில் பாலம் மற்றும் சாலை அமைக்கும் பணிக்கு தடை விதித்தார். ஆனால் நீதிபதி பி புகழேந்தி தடை விதிக்க மறுத்தார். இதனால் மூணாவது நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டது. மூணாவது நீதிபதியான எம் தண்டபாணியும் பாலங்கள் அமைக்க தடை விதித்தார். இந்த மனுவை நீதிபதிகள் GR Swaminathan, P Pugazhendhi ஆகியோர் விசாரித்தனர். அட்வொகேட் ஜெனரல் PS Raman ஆஜராகி மதுரையில் நீண்ட காலமாக போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு இரு இடங்களிலும் பாலம் அமைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தால் எந்த விதமான கண்மாயிலும் கொள்ளளவு பாதிக்காது, மாறாக கொள்ளளவை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் பேசினார். ஒப்பந்ததாரர்கள் தரப்பில் பாலம் அமைப்பதன் மூலம் கண்மாய் கரைகளில் ஆக்கிரமிப்பு தடுக்கப்படும். மண் கரைக்கு பதிலாக கான்கிரீட் கரை அமைப்பதால் கரைப்பகுதி பாலமாகும். வண்டியூர் கண்மாயில் மட்டும் 18 லட்சம் கன அடி நீர் தேக்க முடியும். கட்டுமான பணிக்கு முன்பாக NIT பேராசிரியர்களை கொண்டு ஆய்வு செய்யப்பட்ட அறிக்கை பெறப்பட்ட பிறகே கட்டுமான பணிகளை துவங்கப்பட்டிருக்கிறது என்று வாதிட்டார். இதையடுத்து மனுவின் மீது ஒத்திவைத்திருந்த தீர்ப்பை நீதிபதி அவர்கள் வழங்கினார்கள். அதில் பொதுமக்கள் நலன் கருதி தடையை நீக்கி திட்டப்பணிகளை தொடர அனுமதிக்கப்படுகிறது. புதிதாக அரசு அலுவலகங்கள் கட்ட முதலில் தேர்வு செய்யும் இடமாக நீர்நிலைகள் தான் இருக்கின்றன. ஏராளமான நீதிமன்றங்களும் கூட நீர்நிலைகள் தான் அமைந்திருக்கின்றன என்பது வேதனைக்குரியது. இதற்கு தூத்துக்குடி வெள்ளமே சாட்சி. நீதிமன்றத்தில் இருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்கு கட்டுகள் நீரால் சேதமடைந்ததை மீண்டும் சீரமைக்க வேண்டியிருக்கிறது. நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற கோரிய ஏராளமான மனுக்கள் நிலுவையில் இருக்கிறது. குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், கழிவுநீர் உள்ளிட்ட நீர்நிலைகளில்தான் போய் சேர்கின்றன. இதை தடுக்க உள்ளாட்சி அமைப்புகள் தங்களின் கடமையை செய்வதில்லை. இது வருத்தத்துக்குரியது. மதுரை நகருக்குள் பாய்ந்து வரும் கிறிஸ்துமஸ் நதி குறுகிய சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள நீர்நிலைகளின் பட்டியலை வெப்சைட்டில் வெளியிட வேண்டும். அதில் சர்வே எண், அமைவிடம், கிராம, தாலுகா உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் இருக்க வேண்டும். 6 மாதத்தில் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் வெப்சைட்டை அமைக்க வேண்டும். நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை கண்டறிந்து முறையாக நோட்டீஸ் கொடுத்து அகற்ற வேண்டும். ஆக்கிரமித்து கட்டுமானங்கள் இருந்தால் இடித்து அகற்ற வேண்டும். ஆக்கிரமிப்பு ஏற்படாமல் தடுக்க வேண்டும். நீர்நிலை பகுதிகளில் 1/1/2000க்கு பிறகு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்து இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். நீர்நிலைகள் சமூகத்தை சார்ந்திருக்கிறது. மனிதர்களுக்கான மட்டுமன்றி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இயற்கைகள் வழங்கிய ஒரு கொடையாக நீர்நிலைகள் இருக்கின்றன. தரமான குடிநீர் வழங்குவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். டெண்டர் அறிவிப்பின் போதே தேவையான நிபந்தனைகள் அதில் சேர்க்க வேண்டும் என்று இந்த உத்தரவில் தற்போது கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தீர்ப்பும் கூட இந்த தீர்ப்பாக நம்ம பார்க்கப்படுகிறது. 6 மாத காலத்திற்குள்ள நீர்நிலைகள் சம்பந்தமாக அத்தனை விவரங்களையும் வெப்சைட்டில் உருவாக்கி வெளியிட சொல்லிட்டாங்க. 2000க்கு அப்புறம் பெறப்பட்ட நீர்நிலை பட்டாக்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஏரியாவில் யாராவது நீர்நிலை ஆக்கிரமித்து இந்த மாதிரி வந்து இப்போ வருங்கால சந்ததியினருக்கு இடையூறு உருவாக்கினாங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி அந்த நீர்நிலைகளை அகற்ற சொல்வதற்கு நாம் முயற்சி செய்யலாம் என்பதையும் இந்த வீடியோவில் நல்ல தகவலாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீர்ப்பு வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.